அத்தை, ஹலோ அத்தை, நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்க சாமி. நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? இடம்லாம் நல்லா வசதியா இருக்கா?
எங்களுக்கு நாங்கள் நல்லா இருக்கோம் அத்தை. நாங்கள் இருக்கிற வீடு எங்களுக்கு நல்ல சௌரியமாக வசதியாக தான் இருக்கு.
ம், தம்பி இன்னும் வரலையா சாமி?
அவரு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார் அத்தை. ஆமாம், மாமா நல்லா இருக்காரா? மாமா என்ன?
தோ பக்கத்துல தான் இருக்காரு, இரு தரேன்.
கொடுங்க கொடுங்க.
ஆ, நல்லா இருக்கியாம்மா?
மாமா நான் நல்லா இருக்கேன் மாமா. ஆமாம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேம்மா. சம்மந்தி என்ன பண்ணுறாரு?
அப்பா இங்கே பக்கத்தில் தான் வெளியில் போயிருக்காரு, அவரும் வந்துடுவார்.
சரிம்மா சரிம்மா. இடமெல்லாம் பிடிச்சிருக்காம்மா?
அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா.
சரி சரி சரி.
நீங்களும் அத்தையும் நல்லா இருக்கீங்கல்ல?
ஆ, ரொம்ப சந்தோஷம்.
வேலை வேலைக்கு நல்லா சாப்பிட்றீங்க தானே?
ஆ, இருக்கு சாமி, இருக்கு சாமி, நல்லா இருக்கு சாமி.
ஆமாம், நீங்கள் மாத்திரை கரெக்ட் டைமுக்கு போடுறீங்களா?
ஆ, போடுறேம்மா.
சரி சரி. ஐயோ, உங்கள் மகனே வந்துட்டார்.
அப்பா,
ஆ, சொல்லுப்பா.
அம்மா, ஏப்பா இன்னைக்கு கடைக்கு போகலையாப்பா?
இல்லை சாமி, சத்யாவும் தமிழும் போயிட்டாங்க.
ஆ
நானும் அம்மா வீட்டில் தான் சாமி இருக்கேன்.
சூப்பர்ப்பா.
ஆ,
நீ அங்கே கடைக்கு போட்டு நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்கப்பா.
ஆமாப்பா ஆமாப்பா.
அம்மா எங்கப்பா? அப்பா எங்கே எங்கே வெளியே எதுவும் போயிட்டீங்களா?
இந்தா பக்கத்தில் தான் இருக்கேன் சாமி, கொடுக்குறேன்.
வீடு ஏதோ இடம் வேறையா தெரியுதுப்பா.
அது அது ஒன்றும் இல்லை சாமி, அண்ணனுக்கு டைம் சரியில்லைன்னு சொன்னாங்க, அதுக்காக வீடு மாறி இருக்கான், அதுதான்ப்பா.
ம், அப்படி என்கிட்ட ஒன்றும் சொல்லவே இல்லையாப்பா. ஆ
இல்லைப்பா இல்லைப்பா, அம்மாட்ட தரேன் பேசு.
ஆ கொடுப்பா.
ஐயா அன்பு சாமி, எப்படியா இருக்க?
அம்மா நல்லா இருக்கம்மா. நீ எப்படிம்மா இருக்க?
ம், நல்லா இருக்க சாமி.
ஏம்மா ஏன் சோந்த மாதிரி இருக்க?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கேன்.
அம்மா ஏம்மா கழுத்தில் செயினை காணோம், கயிறு போட்டிருக்க?
ஆ ஆ, அது அது வந்துப்பா செயின் விட்டு போச்சா. ஆ, அப்பா கடையில் பற்ற வைக்க கொடுத்துருக்காரு சாமி, வந்ததும் நான் போட்டுக்கிறேன்.
ஏம்மா காசு அனுப்பிட்டாம்மா, புதுசு வாங்கிக்கிறியா?
வேண்டாம் சாமி, நீ இங்கே ஊருக்கு வந்ததுக்கப்புறம் நான் புதுசாக வாங்கிக்கலாம். சரி சாமி, நேரமாவது, நீ போய் சாப்பிட்டு தூங்கு.
ம்
உன் உன்னால் பசி தாங்க முடியாதுல்ல, போப்பா.
அம்மா எனக்கு பசியே இல்லைம்மா, உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குமா.
ஆமாம் சாமி, நீ என் கண்ணுக்குள்ளேயே இருக்கடா. உன்னை பார்க்கணும், உன்னை கட்டி பிடிச்சி கொஞ்சணும்னு எனக்கு ஆசையா இருக்குடா. ஏ சாமி, இப்ப எனக்கு எட்டாத தூரத்துல இருக்கியடா சாமி.
அம் எனக்கு இந்த வேலையோட வேணாம்மா.
தாயழுதாளே நீ வர, நீ அழுதாயே தாய் வர, தேய்பிறை காணும் வெண்ணிலா தேய்வது உண்டோ என் நிலா, உன்னை நான் இந்த நெஞ்சில் வாங்கிட, மெத்தை போல் உன்னை மெல்ல தாங்கிட, விழி மூடாதோ சின்ன தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே, சின்ன தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே.